வணக்கம் மகாபாரதம் பகுதி ஆறு பீஷ்மரின் தியாகம் தேவ விரதன் தேரோட்டியை அழைத்து தந்தையின் கவலைக்கான காரணத்தை கேட்கிறான் தேரோட்டி அரசே தங்களின் தந்தை ஓடும் செலுத்தும் செம்பட செம்பழவ பெண்ணை விரும்புகிறார் செம்படவ அரசனின் மகளின் பெயர் சத்தியவதி அவர் அந்த பெண்ணின் தந்தையிடம் தங்களின் மகளை எனக்கு மணமுடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறார் அதற்கு செம்படவன் உங்களுக்கு மனமுடிக்க வேண்டுமானால் என் மகளின் குழந்தையே நாடாள வேண்டும் என நிபந்தனை விதிக்கிறார் அந்த நிபந்தனையை ஏற்க முடியாமல் மன்னர் வருத்தத்துடன் திரும்பிவிட்டார் என்றார் தந்தையின் இந்த நிலையை கண்ட தேவவிரதன் செம்படவ பெண்ணை எப்படியாவது தந்தைக்கு திருமணம் செய்ய வேண்டும் என எண்ணுகிறார் உடனே கங்கை நதிக்கரைக்கு சென்று செம்படவ அரசனை சந்திக்கிறார் செம்படவ அரசன் தேவவிரதனை மரியாதையுடன் வரவேற்றான் தேவவிரதன் செம்படவனிடம் உங்களின் மகளை தன் தந்தைக்கு திருமணம் செய்து தர வேண்டும் அதற்காக தான் இங்கு வந்துள்ளேன் என்கிறார் செம்படவன் அரசே எனது மகளை தங்களின் தந்தைக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்றால் எனது மகளின் குழந்தையை அரசாள வேண்டும் இந்த நிபந்தனை தங்களுக்கு சம்மதம் என்றால் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவிக்கிறேன் என்றார் தேவவிரதன் செம்படவ அரசே உங்களின் மகளுக்கு பிறக்கும் மகனே நாடாளுவான் அவனே அரசுரிமை ஏற்பான் என நான் உறுதியளிக்கிறேன் நீங்கள் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவிக்க வேண்டும் என்றார் செம்படவன் அரசே நீங்கள் அரச குலத்தில் பிறந்தவர் நீங்கள் கொடுக்கும் வாக்குறுதியை மீற மாட்டீர்கள் உங்களின் மேல் எனக்கு முழு நம்பிக்கையும் உள்ளது ஆனால் உங்களுக்கு பின்னால் வரும் சம் சந்ததியினர் உங்களின் வாக்குறுதியை மீறலாமல்லவா என்று கேட்கிறார் அதற்கு தேவவிரதன் செம்படவ அரசே நான் எனது அரசுரிமையை சற்றும் முன் துறந்து விட்டேன் இப்பொழுது நான் சந்ததியும் துறக்க சம்பதம் மேற்கொள்கிறேன் என்று முதல் நான் பிரம்மச்சரிய விரதத்தை மேற்கொள்கிறேன் நான் உயிர் உள்ளவரை என் சந்நிதி உற்பத்தி ஆகாது இந்த தியாகத்தை நான் என் தந்தைக்காக செய்கிறேன் இது என் சத்தியம் இப்பொழுது என் மேல் எந்த சந்தேகமும் இல்லாமல் உங்கள் மகளை என் தந்தைக்கு திருமணம் செய்து தர வேண்டும் என்றான் அதன்பின் செம்படவரசன் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்தான் தேவவிரதனின் இந்த சபதத்தையும் அவனின் மன உறுதியையும் அனைவரும் போற்றி புகழ்ந்தனர் அன்று முதல் அனைவரும் தேவவிரதனை பீஷ்மர் என்று அழைத்தனர் பீஷ்மர் பெரியோர்களின் ஆசையுடன் செம்படவ பெண்ணை சத்தியவதி அழைத்து கொண்டு அரண்மனை வந்தார் செம்படவ பெண்ணை கண்ட சாந்தனு அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தார் அங்கு பீஷ்மர் ஏற்ற சபதத்தை அறிந்து சாந்தனு வருத்தமடைந்தார் அதன் பின் சாந்தனு பீஷ்மருக்கு ஒரு வரம் அளிக்கிறார் இந்த மண்ணுலகில் எவ்வளவு காலம் நீ உயிருடன் இருக்க விரும்புகிறாயோ அவ்வளவு காலம் நீ உயிருடன் வாழ்வாய் யமன் உன்னை நெருங்க மாட்டான் என்கிறார் சத்தியவதிக்கும் சாந்தனுக்கும் திருமணம் இனிதே நடைபெற்றது சேதி நாட்டு அரசனான உபரிசரஸ் என்னும் மன்னனின் மகள் தான் சத்தியவதி அரசனால் வளர்க்கப்பட்டவர் சந்தனு மற்றும் சத்தியவதிக்கு முதலில் சித்திராங்கதன் என்னும் மகன் பிறந்தான் அதன்பின் விசித்திர வீரியன் என்னும் மகன் பிறந்தான் சில வருடங்கள் கழித்து சாந்தனு மரணமடைந்தான் அதற்கு பிறகு சித்திராங்கதனை நாட்டின் அரசனாக பீஷ்மர் முடிசூட்டினார் காந்தர்வ நாட்டின் அரசர் பெயரும் சித்திராங்கதன் ஆகும் அதனால் காந்தர்வ நாட்டின் அரசன் சித்திராங்கதன் என்னும் பெயரை மாற்றிக்கொள் அப்படி உன் பெயரை மாற்றிக்கொள்ளாவிட்டால் என்னுடன் போரிடவா என அழைப்பு விடுத்தான் இதனால் காந்தர்வ நாட்டின் அரசனுடன் போர் புரிய நேரிட்டது இருவருக்கும் நடந்த கடும் போரில் சாந்தனுவின் மகன் சித்திராங்கதன் மாண்டான் சாந்தனுவின் இரண்டாவது மகனான விசித்திர வீரியனை நாட்டின் அரசனாக பீஷ்மர் முடிசூட்டினார் சில நாட்கள் கழித்து பீஷ்மர் விசித்திர வீரியனுக்கு திருமணம் செய்து வைக்க விரும்பினார் அந்த சமயத்தில் காசி நாட்டின் மன்னன் தன் மகள் மூவருக்கும் சுயம்பரம் நடத்துவதை அறிந்தார் காசி நாட்டின் மன்னன் மகள்களின் பெயர் அம்பை அம்பிகை அம்பாலிகை உடனே பீஷ்மர் காசி நாட்டுக்கு சென்று சுயம்பரத்தில் கலந்து கொண்டார் சுயம்பரத்தில் பல நாட்டின் அரசர்களும் கலந்து கொண்டனர் அங்கு சில அரசர்கள் பீஷ்மரை பார்த்து நரை வயதில் உங்களுக்கு திருமண ஆசையா என கூறி ஏளனம் செய்தார்கள் இதனால் கடும் கோபமடைந்த பீஷ்மர் காசி மன்னனின் மூன்று மகள்களையும் வலுக்கட்டாயமாக இழுத்துச் சென்றார் இதை பார்த்த பல மன்னர்கள் பீஷ்மரை தடுக்க முயன்றனர் அவர்கள் அனைவரும் பீஷ்மரிடம் தோற்று போயினர் அப்பொழுது சௌபல நாட்டு மன்னன் சால்வன் பீஷ்மரிடம் கடும் போர் புரிந்தார் முடிவில் சௌப்பல நாட்டு மன்னன் சால்வன் பீஷ்மரிடம் தோற்று போனான் அதன் பிறகு பீஷ்மர் அந்த பெண்களை தன் மகள்கள் போல் அழைத்துக் கொண்டு அஸ்தினாபுரம் வந்தடைந்தார் விசித்திர வீரியனுக்கு விரைவில் திருமணம் செய்யும் முயற்சியில் ஈடுபட்டார் அப்பொழுது அப்பெண்களில் ஒருவலான அம்பை நான் சவுப்பல நாட்டு மன்னன் சால்வனை விரும்புகிறேன் நான் அவரையே திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என கூறினாள்